இப்போல்லாம் சாயந்தரம் ஆச்சுன்னாவே சோனு மழை பெய்ய ஆரம்பிச்சிருது. மழை வந்துட்டா குட்டி பாப்பாவுக்கு ஐயோ டியூஷன் போக முடியாதா அப்படின்னு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டா. என்னடா டியூஷனில் அவ்வளோ விருப்பம் வந்துருச்சா அப்படின்னு கேட்டால், அங்கே வந்து நிறையா குழந்தைங்க வர்றாங்க இல்லைங்களா, அவங்களோட சேர்ந்து ஜாலியாக படிச்சுக்கிட்டும் விளையாண்டுக்கிட்டும் இருக்கிறா. நம்ம வீடு காட்டுக்குள்ளே தனியாக இருக்குங்காட்டி அவளுக்கு விளையாட்டுக்கு ஆள் இல்லை. அதனால் டியூஷன் போகிறதுக்கு தான் பிடிக்குது மேடம்க்கு. அப்படியே அவளை டியூஷனில் விட்டுட்டு நான் சந்தைக்கு போய் காயெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். காய் கொஞ்சம் அதிகமாக வாங்கினோம்னா ஃப்ரிட்ஜில் போட்டு 5 நாள் வரைக்கும் வந்துடுது. அதுக்கப்புறம் கொஞ்சம் காயெல்லாம் அழுவி போயிடுது. அதனால் இன்றைக்கி லிமிட்டடான காய்கறி கரெக்டாக வாங்கிட்டு வந்தேன். வாங்க அப்படியே ரேட்டெல்லாம் பார்க்கலாம். கேரட் 10 ரூபா, பீன்ஸ் 10 ரூபா, இஞ்சி 10 ரூபா, கத்திரிக்காய் 10 ரூபா, அப்புறம் பீட்ரூட்டு, வாழைக்காய் இது எல்லாமே 10 ரூபா தான். முட்டைக்கோசும் காலிஃப்ளவரும் மட்டும் 20 ரூபாய்ங்க. அப்புறம் உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ 40 ரூபா. மல்லி வந்து இந்த பெரிய கட்டை, ஆட்டுக்கு செம்மந்தலை போடுற அளவுக்கு இருக்குது பாருங்கள், அந்த பெரிய கட்டை 20 ரூபா. புதினா வந்து 10 ரூபா. தக்காளி நான் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா சந்தையில் வாங்க மாட்டேன், கடையில் தான் வாங்குவேன். தக்காளி கிலோ 20 ரூபா, 3 கிலோ வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த வீடியோ அடுத்த நாள் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போல்லாம் பாப்பா 2 பேரும் அதிகமாக பேக்கரி ஐட்டம் வந்து சாப்பிட்ற மாதிரி ஃபீல் ஆச்சு. அதனால் கொஞ்ச நாளைக்கு பேக்கரி ஐட்டம் எல்லாம் வேண்டாம், ஃப்ரூட்ஸ் வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஃப்ரூட்ஸ் வந்து போய் வாங்கிட்டு வந்துட்டேன். ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் அதிகமாக தான் வாங்கிட்டு வந்துட்டேன். நிறைய இருக்கும் பொழுது எப்படியாவது எடுத்து சாப்பிட வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக.